Zoom at three sixty channel. நெட்வொர்கிங் என்றால் என்ன? நெட்வொர்கிங் என்பது சாதனங்களை ஒன்றிணைத்து தகவல்களை பரிமாறும் செயல்முறை ஆகும். இது ஆரம்ப கால கணினி இணைப்புகளிலிருந்து உலகளாவிய இணையதளத்திற்கு செல்லும் வகையில் மேம்பட்டுள்ளது. இது தொடர்பு, சமூக ஊடகம், கிளவுட் கணினி செயல்பாடு மற்றும் ஐ அனுமதிக்கும். நெட்வொர்கிங் இன் மேம்பாடு. ஆரம்ப நாட்கள் பத்தொன்பது அறுபதுகளில் அர்பனேட் நீண்ட தூர தொடர்பினை முடிவு செய்ய உதவியது. இணைய காலம் பத்தொன்பது தொன்னூறுகளில் உலகளாவிய வலை வேர்ல்ட் வைட் வெப் உருவாகியது. சமூக ஊடகம், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் போன்ற தளங்கள் பரவலான இணைப்புகளை ஊக்குவித்தன. மொபைல் ஒருங்கிணைப்பு, ஸ்மார்ட் போன்கள் தொடர்ந்த இணைய அணுகலை வழங்கின. கிளவுட் கணினி செயல்பாடு தொலைநிலையிலான தரவுகளை அணுகுவதனை எளிதாக்கியது. ஐஓடி எங்கள் தினசரி சாதனங்கள் இப்போது தகவல்களை பரிமாறி ஸ்மார்ட் வீடுகள் மற்றும் அணியக்கூடிய சாதனங்களை உருவாக்குகின்றன. நெட்வொர்கிங் போக்குகள். ஐந்து ஜி தொழில்நுட்பம், வேகமான ஸ்பீட்கள் மற்றும் குறைந்த லேட்டன்சி. எட்ஜ் கணினி செயல்பாடு, தரவை அதன் ஆதாரத்திற்கு அருகிலுள்ள இடத்தில் செயலாக்குவதன் மூலம் லேட்டன்சியை குறைக்கிறது. எஸ்டிஎன் வழக்கமான மற்றும் மாற்றத்திற்குட்பட்ட நெட்வொர்க் மேலாண்மையை வழங்குகிறது. ஏஐ நெட்வொர்க் செயல்திறன் மற்றும் பாதுகாப்பினை மேம்படுத்துகிறது. நெட்வொர்க்களின் வகைகள். லேன் சிறிய பரப்பில் சாதனங்களை இணைக்கின்றது. வான் பரந்த பரப்பில் சாதனங்களை இணைக்கின்றது. விபிஎன் தனியாரான நெட்வொர்க்களை இணையத்தின் கூட விரிவாக்கம் செய்கிறது. மற்ற வகைகள் மேன், பேன், டபிள்யூலன், can மற்றும் சான். நெட்வொர்க் பாதுகாப்பு என்றால் என்ன? நெட்வொர்க் பாதுகாப்பு என்பது தகவல்கள், சொத்துக்கள் மற்றும் தொடர்பு அடித்தளங்களை சைபர் தாக்குதல்களிலும் அனுமதியின்றி அணுகல் எனும் பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றுகிறது. இதற்காக தொழில்நுட்பங்கள், கொள்கைகள் மற்றும் செயல்முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன. நெட்வொர்க் பாதுகாப்பு எப்படி வேலை செய்கிறது? ஃபயர்வால் அனுமதியற்ற போக்குகளை தடுக்கும். ஐபிஎஸ் தீங்கு விளைவிக்கும் செயல்களை கண்டறிந்து தவிர்க்கும். நெட்வொர்க் பிரிக்கப்பட்டல் தனித்துவமான பாதுகாப்பு கொள்கைகளுடன் நெட்வொர்க்களை பிரிக்கும். தொலைநிலையிலான விபிஎன் பாதுகாப்பான மற்றும் குறியாக்கப்பட்ட இணைப்புகளை வழங்கும். ஜேடிஎன்ஏ தேவையான அனுமதிகளுக்கு மட்டுமே அணுகலை மட்டுப்படுத்துகிறது. நெட்வொர்க் பாதுகாப்பு இலக்குகள். ரகசியம் அனுமதியின்றி அணுகலை தடுக்கும். உண்மை நெட்வொர்க் சொத்துகளில் அங்கீகாரம் பெற்ற மாற்றங்களை உறுதி செய்கிறது.